அநேக சபைகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனைகளை நடத்துகின்றனர். ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமையை ஆராதனை நாளாக ஆசரிக்க வேண்டும் என்றும் கட்டளையிடும் தேவனுடைய வார்த்தைகள் வேதாகமத்தில் எங்குமே இல்லை. ஞாயிறு ஆராதனையை கைக்கொள்ளும் ரோம கத்தோலிக்க சபையும் கூட இந்த உண்மையை ஒப்புக்கொள்கிறது. வேறு உதாரணங்களை சொல்ல வேண்டியதில்லை. எல்லா கிறிஸ்தவனும் ஞாயிற்றுக்கிழமையில் தேவையற்ற வேலைகளிலிருந்து விலகி அதை புனிதப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறான் இல்லையா? நம் புனித கடமைகள் மத்தியில் இந்த பிரமாணத்தை கைக்கொள்வதென்பது மிக முக்கியமானது இல்லையா? ஆனால் வேதாகமத்தில் தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு வரை நீங்கள் வாசித்தாலும் ஞாயிற்றுக்கிழமையை புனிதப்படுத்துங்கள் என்று சொல்லும் ஒரு வரியை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இதுவரைக்கும் நாம் ஒருபோதும் பரிசுத்தம் செய்திராத சனிக்கிழமை மத ஆசரிப்பை தான் வேத வாக்கியங்கள் வலியுறுத்துகின்றன. நான் ஆதியாகமத்தின் முதல் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷத்தின் கடைசி வசனம் வரையிலும் வாசித்து விட்டேன். ஞாயிற்றுக்கிழமையை புனிதப்படுத்த வேண்டும் என்பது போன்ற குறிப்பு எங்குமே இல்லை. வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கும் நாள் வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை அல்ல, அது வாரத்தின் கடைசி நாளான சனிக்கிழமை. எனவே ஞாயிற்றுக்கிழமையை தங்கள் ஆராதனை நாளாக ஆசரிப்பவர்களும் கூட தேவனால் நியமிக்கப்பட்ட ஓய்வு நாள் சனிக்கிழமைதான் என்பதையும் ஞாயிறு ஆராதனை ஆசரிப்பது வேதாகமத்தில் இல்லை என்பதையும் ஒப்புக்கொள்கிறார்கள். உண்மையில் வேதாகமத்தில் ஏழாம் நாளான ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்ற கட்டளை மட்டுமே உள்ளது. முதலில் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் யெகோவா தேவனால் கொடுக்கப்பட்ட 10 கட்டளைகளில் 4வது கட்டளையை பார்ப்போம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகள் எல்லாம் நடப்பிப்பாயாக, ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். 6 நாளும் வேலை செய்யும்படி தேவன் கட்டளையிட்டார். ஆனால் ஏழாம் நாளான ஓய்வு நாள் தேவனுடைய ஓய்வு நாளாக இருப்பதால் அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். அதாவது அவர் நம்மிடம் வாரத்தின் முதலாம் நாளான ஞாயிற்றுக்கிழமையை ஆசரிக்கும்படி கட்டளையிடவில்லை. ஆகையால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டிய நாளான ஓய்வு நாள் ஏழாம் நாளான சனிக்கிழமையாகும். புதிய ஏற்பாட்டின் காலத்திலும் மாம்சத்தில் வந்த தேவனாகிய இயேசுவும் கூட உலகத்தின் முடிவு பரியந்தம் பரிசுத்தவான்கள் ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்று போதித்தார். நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும்.
உபத்திரவத்தின் கடைசி நாள் ஓய்வு நாளில் வராதபடிக்கு ஜெபம் செய்யுங்கள் என்று இயேசு சொன்னார். உலகத்தின் முடிவு வரை பரிசுத்தவான்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். எனவே பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என இரண்டிலும் தேவன் நம்மை ஓய்வு நாளை மட்டுமே ஆசரிக்கும்படி கட்டளையிட்டார் என்று உள்ளது. வாரத்தின் முதலாம் நாளான ஞாயிற்றுக்கிழமையை ஆசரிக்க வேண்டும் என்று வேதாகமத்தில் எங்குமே சொல்லப்படவில்லை. இருந்தாலும் இன்று அநேக சபைகள் தேவனுடைய ஓய்வு நாளை கைவிட்டு வேதாகமத்தில் இல்லாத ஞாயிறு ஆராதனைகளை நடத்துகின்றனர். அவர்களுக்கு என்ன நடக்கும்? இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடு எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களில் இருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். வேதாகமத்தில் எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையுடன் வேறு எதையாவது கூட்டினால் நாம் வாதைகளை பெறுவோம். மேலும் நாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து எடுத்து போட்டால் நம்மால் ஜீவ விருட்சத்திலும் நித்திய பரலோக ராஜ்யமாகிய பரிசுத்த நகரத்திலும் பிரவேசிக்க முடியாது. வேதாகம வார்த்தைகளின்படி அத்தகைய ஜனங்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்காமல் வாதைகளை பெறுவார்கள். எனவே தேவனுடைய வார்த்தைகளில் எதையும் கூட்டவோ அல்லது எடுத்து போடவோ கூடாது என்பதை நினைவில் கொள்வோமாக. தேவன் நமக்கு கட்டளையிட்ட ஏழாம் நாளான ஓய்வு நாளை சனிக்கிழமையில் ஆசரித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை பெறுவோம்.